கேமராக்காரங்க கூடுங்க. ஓ கேமராமேன் காலையை எடுத்து போடுங்க.
இது என்ன காளைண்ணா?
நாட்டு மாடுண்ணா.
நாட்டு மாடு.
ஆமாம், கம்பத்து மாடு.
ரேஸ் காளையா?
ரேஸு கடை தான்.
ரேஸு ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
இப்போ ஓடின மாடு தான்.
ஆ, பல்லு பல்லு எத்தனைண்ணா?
ஓடி தான் பல்லு இப்போ தான் முளைக்கி கடை பல்லு.
ஆ சரி. எவ்வளோண்ணா சொல்றியா?
இது விலைலாம் நான் 45,000 சொல்லுவோம்.
45,000. ஆ,
ஒரு ஆள் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா? எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
38,000.
ஆ, 38,000.
38,000.
இது ஒரு ரேஸுக்கு உள்ளதா? ஒரு வண்டி?
இல்லை இல்லை, இது அப்படி மாடு இல்லை.
ஆ ஆ,
அது நிமிஷ பந்தயத்துக்கு இல்லை. இது 10 மைல் ஓடும்.
ஓ சரி சரி. இது மாதிரி வேறு ரேஸ் காலை உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், எப்போனாலும் வாங்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 49 31 45.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
இது இந்த கிழக்க உள்ள பையங்க, திருச்செந்தூர் பக்கத்தில் உள்ளவங்க.
ஓ சரி சரி.
ஆமாம், ஃபோட்டோ பார்த்து தான் வாங்கினாங்க.
ஆ, பெரிய பட்டு வாங்கிட்டு போகிறாங்களா?
மாணவங்க ஃபோட்டோ பார்த்தாங்க, அவ்வளோதான். நம்ம சொல்கிறோம் நல்லா சரிங்க. இப்போ அவங்க.
அவரை நீர் எடுக்கணும், அவர் கொடுக்க மாட்டாரு. தரவு எடுத்துக்கணும். அவனுக்கு அங்க உண்டா இல்லையா?
அவன் கேட்டாங்க.
அவன்
நல்ல ஆள் வந்தாச்சு.
நம்பர் 4 இருக்கு.
இது ஆ, அது என்ன காளை?
இங்கே நம்மகிட்ட நிறைய பேர் கேட்காங்க.
அது ரேஸ் காளையாண்ணா?
அரேஞ்ச் மாதிரி தான் அது ஓடி முடிஞ்சிட்டு.
ஓடி முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
அது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அதை ஃபைனலாக 35 ரூபா கொடுத்துடலாண்ணே.
ஆ சரி.
யாரும் கேட்க மாட்டேங்காங்க.
ஆ சரி, 35,000ங்கும்போது பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போயிடுவாங்களா?
பக்ரீத்துக்கு காய் அடிக்காத மாதிரி தான் வாங்குவாங்க.
ஓ சரி, இது காய் அடிச்சது.
இது ஆகாது,
ஆ சரி சரி, செட் ஆகாது.
செட் ஆகாது. வளர்ப்பு கூட மாடு வாங்குவோம்.
கேரளாவுக்கு வேணால் போவோம்,
ஆமாம், கேரளாவுக்கு கொடுக்க மாட்டோம், கட்டாது.
கொடுக்க மாட்டோம். வளர்ப்புக்குள்ளது தான்.
வளர்ப்புக்கு தான் கொடுப்போம்.
சரி, இது வண்டி மாடாகவும் பயன்படுத்திக்கலாம். அது
வண்டி மாடாக தான் இப்போ பயன்படுத்த முடியாத.
ஆ சரி சரி.
யாரோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. போர்மையா இது
இது என்ன காளைண்ணா?
இது கண்ணாபுரம் மாடியா?
கண்ணாபுரம். ஆ, வண்டி மாடாண்ணா? எத்தனை பல்லுண்ணா?
பல்லு நவ்வாலு பல்லு.
ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஜோடி 80 ரூபான்னா கொடுத்து.
80,000. நார்மலாக தான் ரேட் சொல்கிறீங்க நீங்கள்.
மாடு தான்
சித்திரை மாதம் போகும்போது வைக்கும்போது அம்சமாக இருக்க வேண்டாமா?
அண்ணா, நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நாங்கள் வடக்கிருந்து கொண்டு வந்தோம், மணப்பாறையில் இருந்து.
மணப்பாறை. நீங்கள் எங்கே விவசாயி அண்ணா?
ஆமாம்,
எந்த ஊருண்ணா?
எங்களுக்கு சேதுராயம்புதூர்.
ஆ சரி. இது மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்கு.
இருக்காண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அதெல்லாம் கிட்டே நெருங்க விட மாட்டேங்கானே.
என்ன இது வண்டி மாடா?
நம்ம வண்டி மாண்ணே.
வண்டி மாடு. எத்தனை பல்லுண்ணா?
ரெவெண்டு பல்லு.
ஆ, 2 பல்லு.
ஆமாம், ரெவெண்டு.
நாட்டுக்காளை.
ஆமாம், நாட்டுக்காளை.
ஆ, விவசாயத்துக்குள்ளே தானா?
விவசாயத்துக்குள்ளது.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஆலங்குளம், தென்காசி ஆலங்குளம்.
ஆ, எவ்வளோ தான் சொல்கிறியா ஜோடி?
70 ரூபா சொன்னோம்.
70,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆமாம், 57க்கு.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு 62 நாளும் கொடுத்துடலாம்.
62,000. இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
99 52 75 57 01.
ஆ ம் ம் ஆ, நாட்டுக்காளை.
நாட்டுக்காளை.
இந்த மாதிரி வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
வாங்கிடலாம்.
சரி.
ஒரு வாடகை பார்த்தா
சொல்லுங்க நீங்க. நான் கேட்டோம்ல, நீங்களும் பொருத்தமா போறல மதிச்சு சொல்லுங்க.
52 கொடுத்துருங்க.
வண்டி மாடா?
ரேசு இறக்கணி மாடு தான். வண்டி உழவு அடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ, எத்தனை பல்லுண்ணா?
ஆமாம், ஒன்று 6 பல்லு, ஒன்று 4 பல்லு.
ஆ, நாட்டு மாடு தான்.
நம்ம கறி புல்லு. ஆமாம், நாட்டு மாடு தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சரி, சீதமிழ் கிழக்க காயங்குளம்.
ஆ, காயங்க. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நம்ம காயங்குளம். நான் வந்து 60 ரூபா சொல்லுதேன்.
ஆ,
அவங்க வந்து 55 ரூபா கேட்காங்க.
ஓ சரி.
ஆமாம், ஒரு 2-3 ரூபா விற்று நிற்கி நிற்கி
ஒரு 2 ரூபா வித்தியாசத்தில் நிற்கிது. எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடும்.
அந்த மாடு சம்சாரி சுற்றி நிற்காங்க.
ஆ சரி.
ஆமாம், கட்டுப்புற மாடு.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்க.
75 98 88 36 32.
ஆ ஆ ஆ ஆ, இது மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு காலை கிடக்காண்ணா?
வாங்கி வாங்கி ஆ கிடக்கும் கிடக்கு.
கிடக்கு, வாங்கிடலாம். சரி. நீங்கள் வியாபாரியா?
சம்சாரி தான்.
சம்சாரி.
பால் மாடு பார்த்தா
குட்டியிலே வாங்கி கொஞ்ச நாள் அடிச்சுட்டு விற்றுருவீங்களா?
நம்ம அடிச்சு விற்றுருவோம். அதை வண்டி ரேஸ் கொடுவோம்.
சரி. ஆ,
ரேஸ் மாடு போடலாம். அதில் இந்த கொஞ்சம் அடிச்சு அந்த
ஓ சரி. ஒரு ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பியா?
ஆமாம் ஆமாம்.
சரி.
எல்லா ஆடு மாடு ஆடு மாடு எல்லாமே இருக்கும்.
ஆ, எல்லாம் நாட்டு மாடு தான்.
பண்ணு. ஆமாம், ஆடு மாடு.
ஆ, காளை வாங்கியிருக்கீங்களா?
நம்ம வியாபாரி வாங்கி கொடுங்க. சாத்தூர்.
ஆ, விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
விற்க கொண்டு வந்தேன், விற்கலை.
விற்க கொண்டு வந்து. இது எத்தனை பல்லு காளைண்ணா? வண்டி மாடா?
வண்டி மாடு.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு வயசு வைக்கலாம்.
ஆ ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொன்னியா?
பல்லு தந்துருச்சு. நான் 1.30 சொன்னேன், 1.10 கேட்காங்க.
ஆ, ஓ சரி சரி.
வாங்கினதை 1.25. இங்கே
கூட எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
வந்த ஒரு 1.25 கொடுக்கலாம்.
1,25,000ண்ணா கொடுத்துருவீங்க. சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தூர்.
சாத்தூர். நீங்கள் வியாபாரி?
வியாபாரி.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். Phone number.
97 87 97 5009.
ஆ ம் ம் ஆ, இந்த மாதிரி வண்டி மாடு காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ, வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வீட்டில் இருக்குது.
வீட்டில் இருக்குது, வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
சூப்பராக இருக்குது.
ஆ ஆ ஆ.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லில் இவ்வளோ இருக்கும்.
தாரேன்ட்டு நீ ஒரு 10 ரூபா அது சாத்தியப்படாது. இன்னைக்கு எனக்கு இருக்கு 10 ரூபா. அது இன்னைக்கு எனக்கு 10 ரூபா தாரேன். நீ என்கிட்ட தந்து வாங்கினா லட்சக்கணக்கில் வாங்கிடலாம். நீ சும்மா போட்டு நானும் நீ எனக்கு 10 ரூபா தார, அது சாத்தியப்படாது. அது ஏன்னா அது உறவு கட்ட தெரியும்.
திங்கக்கிழமை நீ காசு வாங்கிக்க. இந்த 10 ரூபா வாங்கிக்கோ.
அண்ணன் தம்பியா பழகிட்டு அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்க இடத்துல சண்டை வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
தம்பி சொல்கிற காலத்தை ஒரு 10 ரூபா சர்ரா தம்பி சொல்கிற காலத்தை.
நீ இது என்னத்த பண்ணி பேசிட்டு இருக்க? மாட்டை வீடியோ எடுங்க.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
அண்ணே
எவ்வளோக்கு முடிஞ்சு?
என்னப்பா கயிறை கீழே விட்ட?
அதை எடுத்துக்கிறேன். 85 ரூபா சொன்னேன் முடிவு.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
1 2 பல்லு 4 பல்லு.
ஆ, 85,000.
ஆ சொல்லுங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மதுரையில்
மதுரை.
மதுரை மேலூர்.
நீங்கள் வியாபாரி?
மதுரை மேலூர்.
ஆ, நீங்கள் வியாபாரி.
ஆமாம், நான் வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
98 98 422 64 631.
ஆ, இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
பக்ரீத் காளை எவ்வளோக்கு வாங்கினியா? ஆ பாய், எவ்வளோக்கு முடிச்சியா? எவ்வளோ சொல்லுங்க பாய்.
70 ரூபா சொன்னாங்க, 60 ரூபாய்க்கு கொடுத்து சொல்லுங்க.
70 ரூபா சொன்னாப்புல, 65க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ,
70 சொன்னாப்புல, 65 முடிஞ்சிருக்கு.
70,000 சொன்னாங்க, 65,000. எங்கே வாங்கிட்டு போறிய போய்?
குர்பானிக்கு தான் Melapalayam.
ஆ, Melapalayam தான். ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
இல்லை கரெக்டு தான், இது கரெக்டு தான். கூட தான் சொன்னார், நம்ம ரேட்டுக்கு வந்திருக்காப்புல.
ஆ ஆ, கரெக்ட் ரேட்டு அப்படி சொன்னால் ரெண்டு பேருக்கும் லாபமா?
இது ரெண்டு பேருக்கு லாபம் தான்.
ஆ சரி. காளை நல்லா இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது குர்பானிக்காண்டி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நர்சிங்
ஆ, நரசிங்கன். ஒரு காளை எவ்வளோண்ணா சொல்றீங்க?
ஒரு ஆள் 55 ரூபா சொன்னேன்.
55,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
இது ஒரு 50 ரூபான்னு தான் கொடுக்கும்.
50,000ன்னா கொடுத்துருவீங்க. இது மாதிரி காளை வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லைன்னா வாங்குவோம், வாங்கி வாங்கி கொண்டாந்துருவோம், வாங்கி கொடுப்போம்.
ஆ சரி. யாரும் கேட்டால் வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆ
அண்ணா, அந்த குர்பானி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கல வாங்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 65 23 22 84.
ஆ,
எடுங்க ரெண்டு.
அண்ணா, இது பக்கரித்தி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், பக்கத்து தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பண்டாரகுளம், பண்டார குளம்.
ஆ, கொண்டாரக்குளம்னா சாத்தான்குளம் பக்கம்.
இல்லை இல்லை, இது கடையம்பக்கம்.
ஆ சரி. ஒரு அந்த காலை எவ்வளோன்னு சொல்கிறியா?
இது ரெண்டும் 70 ரூபா சொல்லுவேன்.
70,000.
ம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு 65 வரைக்கும் கேட்காங்க.
ஆ சரி, கூட 2 ரூபா வரணும்.
ஆமாம்,
ஓ, இந்த மாதிரி வேறு காலை வச்சிருக்கீங்களாண்ணா?
காலை இருந்து கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா? வேறு கொண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம், வாங்கி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் தானே சொல்லக்கூடாது.
சரி சரி.
வா.
சொல்லனா இடத்துல சொல்லணும்.
காலை எங்கேருந்து கொண்டு வந்தியா அண்ணா?
அவர் தான் நல்லா இன்ட்ரடக்ஷன்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஆ, சிவாசினி.
சிவகாசி. பக்ரீத்துக்காண்டி கொண்டு வந்திருக்கிய. நல்ல பெரிய காளையா. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
அண்ணா 1.5 லட்சம் சொன்னோம்ண்ணே.
1,10,000.
1,50,000.
1,50,000. கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
அண்ணா 1.10 வரைக்கும் கேட்காங்க.
ஆ,
எடுத்ததே அங்கே அந்த விலை.
ஓ சரி, நீங்கள் கூட எடுத்துட்டீங்க, அதனால் கூட எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்,
நீங்கள் வியாபாரி.
ஏவா
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
82 20 67 13 13.
ஆ, இந்த மாதிரி பக்ரீத்துக்கு பெரிய காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி வேறு வச்சிருக்கியா?
வாங்கிக்கலாங்க. கிடங்கு.
ஆ
இவர் தான் எங்கள் முதலாளி.
பாய், பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், 10 எவ்வளோ காஜா அந்த மாடு?
எவ்வளோ சொன்னாங்க பாய்?
ஆ
எவ்வளோ சொன்னாங்க?
40 ரூபா சொன்னாங்க.
40 ரூபா சொன்னாங்க.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சியா?
ஆ கொடுத்துருவோம்.
எவ்வளோ கொடுத்தீங்க கஜாபாய்?
ஆ கொடுத்துருவோம்.
ஆ
எவ்வளோ இருக்கு? என்ன எவ்வளோ இருக்கு?
பாய், எவ்வளோக்கு முடிச்சியா?
34.
34,000. ரேட்டு பரவாயில்லையா பாய்?
ரேட்டு காலையில் கடுப்பாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல, நார்மலாக போயிட்டுருக்கு.
ஆ ஓ சரி சரி.
வெயில் ஏறிட்டல.
வாங்கின லாபமா?
ஆ லாபம் தான்.
லாபம்.
மனசுக்கு பிடிச்சி குர்பானில் கொடுக்குறோம்.
பக்ரீத்துக்கு இப்போவே வாங்கிறீங்கள?
கிட்ட வந்துட்டுல 20 நாள் தானே இருக்குது, அதனால் வாங்கிருக்கோம்.
ஓ சரி சரி. வாங்கி வளர்ப்பீங்களோ?
ஆமாம், ஒரு 20 நாள் நம்ம கையிலேருந்து இற போடணும்ல, செலவு பண்ணுவோம்.
ஒரு 20 நாள். ஆ, செலவு பண்ணுவியா?
ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூபா போகும்.
ஓ சரி. ஓ சரி சரி. நீங்கள் எங்கே லோக்கல் தானே?
லோக்கல் மேலப்பாளையம் தான்.
மேலே போய். சரி.
30.
கேட்டதோட குறைச்சி கேட்கேன்ட்டு தான் சொல்றேன். வேற நான் உனக்கு மாடு தர மாட்டேன்லாம் சொல்லவே இல்லையே. தீரும் பாக்க தெரியுதா? சரி கட்டிக்கா போட்டு என்ன சொன்னோம் கொடுத்துட்றேன். சரிங்களா?
செல்லுலே வியாபாரமா?
ஆமா, ஃபுல்லா செல்லில் தான் வச்சு வெளுத்து விட்டுற வேண்டியதுதான்.
டிஜிட்டல் வியாபாரமா?
டிஜிட்டல் காலை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
அப்படியா?
ஆமா, காலை கம்ப்யூட்டர் காலம் ஆகி போச்சுல்ல.
மாட்டை காமிச்சு அப்படியே ரேட்டு பேசிக்கிறீங்களா?
அப்படியே மாட்டை காமிச்சு அப்படியே உடனே செல்லுலே பணம் உடனே டிரான்ஸ்ஃபர்.
ஆ, டிஜிட்டல் வியாபாரம்னா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆமா, வாங்கிடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் போய்.
ஃபோன் நம்பர் சொன்னா தூக்க விட மாட்டாங்க.
இந்த காலை எவ்வளோன்னு சொல்கிறியா?
எந்த காலை?
இந்த காலை
காலை 65,000 சொன்னேன்.
பக்ரீத்து.
ஆமா, கருத்தாங்களே கொண்டா.
ஆ, பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், நாங்கள் வியாபாரி கொண்டு வந்தோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், திருச்செந்தூர்லேருந்து கொண்டு வந்தோம்.
சரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? திருச்செந்தூர் நம்ம ஊரா?
ஆமாம்,
சரி சரி. எவ்வளோண்ணா இந்த காலை?
காளையை 90,000 சொன்னோம், 75 விற்றுருக்கு.
75,000 முடிஞ்சிருக்கு. வாங்கிட்டு போகிறாங்க பக்ரீத்துக்கு.
ஆமாம், வாங்கிட்டு பக்ரீத்துக்கு.
சரி, ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
நல்ல விலை இன்னைக்கு, எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஆ சரி. இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, 3 வாரம் இருக்குது.
3 வாரம் இருக்குது கணக்கு
அதுக்குள்ளே நீங்களும் வாங்கினதை விற்று ஆகணும், அவங்களும் வாங்கி ஆகணும்.
விற்று ஆகணும்.
சரி,
அடுத்த வாரம் இதோட சூடாக இருக்கும், அதுக்கு அடுத்த வாரம் இதோட சூடாக இருக்கும்.
சூடாக தான் இருக்கும். ஓ, இந்த வாரம் சூடு அவ்வளோவா இல்லை,
அப்படி இல்லை, இன்னைக்கு நல்ல விலை, அதுக்கு அடுத்தது அதுக்கு தகுந்த மாதிரி விலை.
கூட தான் இருக்கும்.
ஆமாம், நாலு சுருக்க சுருக்க காலை வாங்க தானே செய்வாங்க.
சரி சரி. ஆமாம் ஆமாம். நல்ல காலைக்கு நல்ல விலையா?
நல்ல விலை.
ஆ சரி.
பாய் குர்பானி காளையா?
ஆமாண்ணே.
ஒரு எவ்வளோ சொன்னாங்க பாய்?
இது 75 ரூபா சொல்லி 60 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணே.
60,000. ரேட் அப்படியா?
மாடு ரேட்டு கூட தான், என்ன செய்ய முடியும்?
ரேட்டு கூடவா?
ஒன்றும் செய்ய முடியாது.
ரேட்டு கூட தான். சரி, இப்போ பக்ரீத்துக்காண்டி வாங்கியிருக்கோம்.
ஆ, ஓ, பக்ரீத்னால நல்ல காளையாக வாங்கணும், பிடிச்சிருச்சு, அதனால் கொடுத்துட்டீங்களா?
ஆமாம்.
எங்கே வாங்கிட்டு போறீங்க பாய்?
சந்தையில் Melapalayam சந்தை, மாட்டு சந்தையில் Melapalayam தான்.
ஆமாம், நீங்கள் ஊர் மேலே லோக்கல் தான்.
லோக்கல்.
சரி சரி.
சரி, இதுதான் நம்ம அண்ணன்.
ரேட்டு கூட இருக்கா? ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கும்.
கூட தான் இருக்குது. பக்ரீத்னால ரேட்டு கூட்டிட்டாங்களா?
வருஷம் வருஷம் ரேட்டு இந்த மாதிரி
அந்த எடைக்கு ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல, அப்படி தான் இருக்குது.
பரவாயில்ல, வாங்கி தான் ஆகணும், நல்ல காளை.
என்ன பண்ணுறது, வாங்கி தானே ஆகணும், வாங்கி தான் ஆகணும்.
சரி சரி, அதனால் வாங்கிட்டியா?
சரி.
சரி.